வாட்ஸ்அப்குழு ஏற்படுத்தி வெளிநாட்டு பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்திய இரண்டு புரோக்கர்களை கோவை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர். ரஷ்யா, இந்தோனேசியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த பதினைந்து அழகிகள் மீட்கப்பட்டு காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக வடக்கு துணை ஆணையர் ஸ்டாலின் தெரிவித்தார். கோவை மாநகரில் நட்சத்திர ஹோட்டல்களில் வெளிநாட்டு பெண்களை வைத்து விபச்சாரம் நடப்பதாக கோவை மாநகர காவல்துறைக்கு புகார்கள் வந்தன. இதனைத் தொடர்ந்து விசாரணை களமிறங்கிய கோவை தனிப்படை காவல்துறையினர் சிக்கந்தர் பாதுஷா, ஸ்டீபன்ராஜ் என்ற இரண்டு ஏஜென்ட்களை கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் இந்தியா முழுவதும் வாட்ஸ்அப்குழு ஏற்படுத்தி நூத்தி பதினேழு ஏஜென்ட்டுகள் மூலம் விபச்சார தொழில் செய்வது தெரிய வந்தது. கோவையில் உள்ள முக்கியமான எட்டு நட்சத்திர ஹோட்டல்களில் நீண்ட நாட்கள் தங்கி இருந்தவர்கள் மற்றும் வந்து சென்றவர்கள் குறித்து தகவல்கள் சேகரிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் ரஷ்யா, இந்தோனேஷியா உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட பதினைந்து பெண்கள் மீட்கப்பட்டு காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். வாட்ஸ்அப் குழு மூலம் விபச்சார தொழில் செய்த நபர்களிடமிருந்து சிம் கார்டுகள், செல்போன்கள், வங்கி கணக்கு புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் வாட்ஸ்அப் மூலமாக விபச்சார தொழிலை வெளிநாட்டு பெண்களை வைத்து செய்து வந்த கபீர் சிங் என்ற முக்கிய குற்றவாளியை தேடி வருவதாக வடக்கு துணை ஆணையர் ஸ்டாலின் தெரிவித்தார். மேலும் இந்தியா முழுவதும் ஏஜென்ட்டுகளாக செயல்பட்டு வரும் நூத்தி பதினேழு நபர்களை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது என்றார்.
செயல்பட்டுள்ளார் என்பது தெரிய தெரிய வந்துள்ளது. தற்போது அவர் பிடிபட்டுள்ளார்.
எங்க வச்சு நம்ம அரெஸ்ட் பண்ணோம் சார்?
சரி, இவரோட இருப்பிடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் கொல்கத்தாவில் தான் வந்து இவர் வந்து பதுங்கியிருந்தார். லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக அந்த கொல்கத்தாவில் இருந்து தான் வந்து இவர் நெட்வொர்க் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார்.
பர்டிகுலராக எந்தெந்த கண்ட்ரீஸ்ல எல்லாம் இவர் வந்து ஓட்டி வச்சாங்க?
ஸோ கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரஷ்யா, இந்தோனேஷியா, தாய்லாந்து இந்த மூன்று கண்ட்ரிலேருந்து தான் இந்த ஃபாரினர்ஸ் அந்த எங் எங்கள் உமன்ஸ் வந்து கூட்டு வந்து இந்த விபச்சார தொழிலில் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்காங்க.
எவ்வளோ பெண்கள் அரெஸ்ட் பண்ணோம்?
புரியல.
எவ்வளோ கேஸ் இது வரைக்கும்?
இது வரைக்கும் அவர் மேலே இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இல்லை.
இல்லை, ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே இன்வால்வ் ஒர்க் பண்ணுறாங்களா சார், எப்படி சார்?
இல்லை, ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து அங்கே ஒரு ஏஜென்ட் இருக்காங்க. இப்போ ரஷ்யாவில் ஒரு ஏஜென்ட் இருப்பாங்க. அந்த ரஷ்யன் ஏஜென்ட் மூலமாக அங்கேருந்து பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே உள்ள இந்தியா ஏஜென்ட் இப்போ நியூ டெல்லியில் வந்து கபீர் சிங்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து இந்தியா அந்த டெல்லிக்கு வந்து ஒரு தலைமையாக இருந்து இந்த நெட்வொர்க் வந்து ஈடுபடுத்தியிருக்கார். அதேமாரி தமிழ்நாட்டில் வந்து இவருக்கு வந்து யார் அடுத்த லெவல்னா ஸ்டீஃபன் ராஜ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அக்யூஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து மூலமாக அங்கே ஏஜென்ட் இங்கே ஒரு ஏஜென்ட் லிங்க்டு மூலமாக ஆல் ஓவர் எங்கெங்கே தேவையோ அங்கே வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து இந்த விபச்சார தொழிலுக்கு வந்து பெண்களை வந்து அனுப்பிவிடுறாங்க.
இவர் மீது கோவையில் வந்து எவ்வளோ வழக்கு இருக்கு?
இவர் மீது கோவையில் மட்டும் பதிமூணு வழக்குகள் நிலுவையில்
எந்த இயர்ல இருந்து?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நிலுவையில் இருந்துட்டு
சார், எத்தனை பெண்களை சார் மீட்டு?
இது வரைக்கும் நம்ம ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட பெண்களை மீட்டு இருக்கோம். வழக்கம் லாஸ்ட்டாக இப்போது நான்குக்கு மேற்பட்ட வழக்குகள் வந்து இப்போது ரீசெண்டாக வந்து பதிவு செய்தோம்.
என்ன ஆச்சு, என்ன பேச
இப்போ ரெண்டு பேருமே அரெஸ்டா சார்? இப்போ
ரெண்டு பேர் ஸ்டீஃபன் ராஜ், சிக்கந்தர் பாஷா ரெண்டு பேருமே நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
Native sir?
இவரோட நேட்டிவ் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்.
யார் சார்?
சிக்கந்தர் பாஷாவோட நேட்டிவ் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட். ஸ்டீஃபன் ராஜ் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்.
என்ன ஏஜ் கேட்டகரி
சிக்கந்தர் பாஷாக்கு நாற்பத்தொரு வயசு,
பெண்களை
ஸ்டீஃபன் ராஜுக்கு வந்து முப்பது வயசு.
என்ன தொழில் செய்யலாம், இந்த மாதிரி என்ன கூட்டிட்டு வராங்க? எப்படி ஏமாத்துறாங்க?
இல்லை, அங்கே வந்து அங்கே இருக்க பெண்கள் வந்து இப்போ உங்களுக்கு தாய்லாந்து, இந்தோனேஷியா, ரஷ்யாவில் வந்து அந்த பெண்களுக்கு தெரியும் இதுபோல் வந்து இங்கே வந்து விபச்சாரத்தில் ஈடுபடுறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம இங்கே பொண்ணு பெண்.